வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று தேய்பிறை சஷ்டியில் இந்த கந்தன் என்னை கண்டு என் வாக்கினை கேட்ட மறுநொடியே உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பேன். கந்தா, நான் இப்பொழுது உன் வார்த்தைகளை கேட்டால்தான் எனக்கு நீ நல்லதை நடத்தி கொடுப்பாயா, இல்லை என்றால் எனக்கு நல்லது நடக்காதா என்று கேட்கின்ற பிள்ளைக்கு கந்தன் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தையே, விடியும் பொழுதில் நல்ல வார்த்தைகளை கேட்டு நல்ல விஷயங்களை பார்த்து நீ அந்த நாளை தொடங்கும் பட்சத்தில் உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். தீய வார்த்தைகளையும் தீய செயல்களையும் கண்டு அல்லது தீய எண்ணங்களை கொண்டு நீ அந்த நாளை தொடங்கும் பட்சத்தில் நீ எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் அந்த நாளில் நடப்பது எதுவுமே உனக்கு சரியாக படாது. அதைத்தான் அப்பன் உன்னிடத்தில் இத்தனை தெளிவாகச் சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று தேய்பிறை சஷ்டியினுடைய விடியல். இந்த கந்தன் நேற்று செவ்வாய்க்கிழமையிலேயே உன்னுடைய இல்லத்திற்குள் வந்துவிட்டேன். இன்றோடு சேர்த்து இரண்டாவது நாளாக உன் இல்லத்தில் தங்கியிருக்கின்ற உன் அப்பன் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்காமல் சென்றுவிட மாட்டேன். மனமுடைந்து நிற்கலாம், கண்ணீர் சிந்தி கண்ணீருக்கே இடமில்லை என்கின்ற நிலையில் கூட நீ நிற்கலாம். என் குழந்தையே, வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று வாழ்க்கையில் அத்தனை பேரையும் உனக்கு வெறுக்க தோன்றலாம். யாருமே வேண்டாம், நாம் தனிமையில் இருந்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றலாம். எல்லாமும் தோன்றுகின்ற பொழுது தெய்வம் உன் முன்னால் நிற்கிறது என்றால் அத்தனையையும் தாண்டி தெய்வத்தின் அன்பை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணம்தான் இந்த கந்தன் உன் மீது கொண்ட அன்பினை உனக்கு பிரதிபலிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் எப்பொழுதுமே நடக்கின்ற விஷயங்களுக்காக வருந்தாதே. உனக்கு விடிந்த இந்த பொழுது அப்பன் முருகன் என்னுடைய ஆசிகளோடு உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் பொழுது என்பதனை நீ மறக்காதே. வேண்டும் என்றே உன்னை ஒதுக்குவார்கள், வேண்டும் என்றே உன்னை அலட்சியம் செய்வார்கள். அப்படியாவது நீ அவர்களை விட்டு சென்று விடுவாய் என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் செய்கின்ற அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக அவர்களுக்கே வினையாக சென்று முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை இழப்பதனால் அவர்களுக்கு தான் பாதிப்பே தவிர அவர்களை இழப்பதனால் ஒருபோதும் நீ பாதிக்கப்பட போவதில்லை என்பதனை புரிந்து கொள். உனக்குள் மன வலிமையையும் மன தைரியத்தையும் நான் கொடுக்கின்றேன். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட உனக்கான அத்தனை வெற்றியையும் நான் உனக்கு கொடுக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்கட்டும். என்ன நடந்திட்டாலும் என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாதே. எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்தாலும் அதற்காக நீ வருத்தம் கொள்ளாதே.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதன் இறுதி முடிவாக இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உறுதியான முடிவாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. கவலைகள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. அதை தற்காலிகமாக்குவதும் அதை நிரந்தரமாக்குவதும் உன் கைகளில் தான் இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, எல்லா நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற துன்பங்களையும் வேதனைகளையும் எடுத்துவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷத்தை நீ உணரத் தயாராக இருந்துவிடு. உன்னை சுற்றிலும் வருவது எல்லாம் இந்த கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை காணும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழத் தெரிந்தால் அதை போல சொர்க்கமும் இல்லை. இல்லாததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு வாழ்ந்தால் அதைவிட நரகமும் வேறு எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த வழிகளில் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் நீ ஒருபோதும் கலங்கி விடாமல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கும், என்னென்ன அதிசயத்தை எல்லாம் நடத்தும் என்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்கும் நேரம். இனி என்ன நடந்தாலும் இவை ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்துவதை என் பிள்ளையினால் உறுதியாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தைக்கு சரியானபடி உணர முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற விஷயங்களை நீ மீண்டும் மீண்டும் பெற நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே சரியாக கொடுக்காமல் விட்டுவிடுகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து நடந்து கொள். ஆனால் நீ நினைத்தால் உனக்கு எல்லாமும் உறுதியாக கிடைக்கும். தெய்வத்தை முழுமையாக நம்புகின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே தனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் நிறைவோடு பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட நிச்சயமாக மிகவும் மோசமான இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்கிறதே என்று எண்ணி கலங்காதே. உன்னுடைய உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உன்னுடைய உரிமைக்கு மட்டும் நீ இடம் கொடுத்து விடாதே. என் குழந்தையே, நிச்சயமாக உன் மனதை சந்தோஷப்படுத்து. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் மீண்டும் கிடைக்காத நொடிகள். அதை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியாக அனுபவிக்க கற்றுக்கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் நீ உனக்கான பேரதிசயங்களை என்றும் என்றென்றும் நிறைவாக கற்றுக்கொண்டால் அது போதும். இனி உனக்கு கிடைப்பதை நான் என்னாலும் மன உறுதியோடும் மன மகிழ்ச்சியோடும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நீ படுகின்ற கஷ்டத்தை உன்னுடைய வருங்கால சந்ததிகள் ஒரு நாளும் படக்கூடாது. அதுபோல நீ அனுபவிக்காத சந்தோஷத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்க முடியாமல் தவித்த மகிழ்ச்சியை எல்லாம் உன்னுடைய வருங்கால சந்ததிகள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் உண்மையான குணம். இருப்பதை சேமித்து மற்றவர்களுக்கு நன்மைகளை கொடுக்கும்படி நாம் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர, என் குழந்தையே, ஒருபோதும் இருப்பதை எல்லாம் தொலைத்துவிட்டு நாளை அவர்களை நடுத்தெருவில் நிறுத்த வைக்க எண்ணக்கூடாது. அவரவர் முயற்சிகளினால் அவர்கள் முன்னேற வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் பிறக்கும் பொழுதே ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்றால் அது அவருடைய தவறில்லை. ஆனால் இறக்கும் தருவாயிலும் ஒருவர் கஷ்டத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் இந்த வாழ்க்கையில் எந்த முயற்சியையுமே செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். அன்று இவருடைய பெற்றோர்கள் இவர்களுக்காக எதையாவது சேர்த்து வைத்திருந்தால் இந்த நிலை அவர்களுக்கு வந்திருக்காதல்லவா? அதை நாம் உணர வேண்டும். அதனால் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் நமக்கானதும் நம் வருங்கால சந்ததிகளுக்கும் நாம் சேர்த்து வைத்தால் அது உனக்கும் மன நிம்மதியை கொடுக்கும். என் பிள்ளையே, சேமிப்பு போக செலவழிக்க பழகு. அப்படி நீ செய்து வந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நன்மைகளையும் சரியாக கொடுக்கும். எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென சரிப்படுத்தி கொடுப்பதை நீ சர்வ நிச்சயமாக சரியாக உணர்ந்திடுவாய். உன்னை தேடி உன் அப்பன் இந்த சஷ்டியில் உன் இல்லத்திற்கே வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைக்காதே. எல்லா சந்தோஷத்திலும் உனக்காக உன் அப்பன் நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக எப்பொழுதும் இருக்கட்டும். யார் உனக்கு எதை கொடுக்க விடாமல் செய்தாலும், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தக்கூடாது என்று நினைத்தாலும் அவர்களின் எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகும்படி உன் அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்ற நேரம் உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். உன்னுடைய எதிர்காலம் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நினைத்து கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் உணர்ந்து என்னவென்று நீ பேரானந்தப்பட எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் நன்மைக்குத்தான் என்று உணர்ந்து விட்டால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
நான் இருப்பது உனக்கு மிகுந்த வெற்றியை கொடுக்கும். கந்தனின் நாமத்தை உச்சரித்தால் உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பல குழப்பங்களுக்கு அந்த நொடியிலேயே உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய மனது எல்லா விஷயங்களையும் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் இரு. கந்தன் இருக்கிறேன் உனக்கான எல்லா விஷயங்களிலும் நன்மைகளை நடத்தி தர. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.